திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் பாளை வடக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருநெல்வேலி பர்கிட் மாநகரில் வைத்து நேற்று மாலை ஆறு மணிக்கு நடைபெற்றது. வரவேற்புரை வேலன்குளம் எம் கண்ணன் அவர்கள், வடக்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்கள். பொது உறுப்பினர்கள் கூட்டத்தை சம்பத் ராஜா ஒன்றிய அவைத்தலைவர் அவர்கள் தலைமை தாங்கினார். கே எம் கே மனோஜ்குமார் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், மேல புத்தனேரி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் முன்னிலை வைத்தார்கள். நிகழ்ச்சியில் ரா ஆவுடையப்பன் முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர், நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் மண பிர ஆவுடையப்பன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள். மற்றும் ஆர் பாலசுப்பிரமணியன், கணேஷ்குமார், ஆதித்தன், மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் மற்றும் திருப்பதி ஜெயசீலன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அணி மற்றும் இபிஆர் ராஜா, பானுப்பிரியா, பகவதி கண்ணன், பேச்சியம்மாள், கிளை கழக செயலாளர் சங்கரபாண்டியன், சண்முகவேல், செந்தில்குமார், ஆறுமுகம், நெல்சன், கள்ளத்தியான் சமு Shanmugavel, Nagarajan, M Ramagiri Krishnan, C Chelladurai, M Velladurai, M Mookkaiya, P Selvam, M Kumburaj, Palraj, Sekar, Joseph Raja, Paramasivan, Sudalaimani, Mariappan, Tenzing, Venkatachalapathi Natarajan, Subramanian, Murugan மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வருகை தந்திருக்கும் கழகத்தோழர் அத்தனை பேரும் உங்களை பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், மாவட்ட கழகத்தின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்பது, தலைமை கழகத்தினுடைய வேண்டுகோளுக்கேற்ப கிளைக்கழக செயலாளர்கள், கிளைக்கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் அவங்க வந்து இந்த மைக் முன்னால் வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுவாங்க.
நிகழ்ச்சி ஏற்பாடு பாளை வடக்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் வேலன்குளம் எம் கண்ணன் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்.
எங்களுக்கு இந்த ஆட்சியில் இந்த மாதிரிலாம் கிடை கிடைச்சது, ஆட்சிக்கு தலைவருக்கு நன்றி சொல்கிறோம், இன்னும் இந்த மாதிரி நல்ல திட்டங்களெல்லாம் செய்யணும், இயக்கத்தை வலுப்பெறுவதற்கு, இயக்கத்தை கட்டி காப்பதற்கு இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் நீங்கள் செய்யணும்னு கருத்துக்களை சொல்வதற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக உங்களை பணிவன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் இரண்டாயிரம் பேருக்கு அறுசுவை விருந்து அளித்தார்கள்.
இங்கே இருக்கக்கூடிய கழக தோழர்கள், அன்பு சகோதரி, ஹலோ.
எல்லாத்துக்கும் வணக்கம். ஆனால் எங்கள் ஊர் மல்லாப்படை தான். ஆனால் இப்போ நம்ம ஐயா வந்த பிறகு தான் நம்ம ஆட்சியெலாம் வந்த பிறகு எல்லா காரியமும் நல்ல மாதிரி நடக்குது. பஸ் வசதி நல்லா இருக்குது. பிள்ளைகளுக்கு ஸ்கூல் போகிறது எல்லாமே நல்லா ஃப்ரீயாக போகிறாங்க. இப்போ கேட்க வந்தாங்க பிள்ளை. ஆனால் உடனே பஸ்ஸு வர வச்சாங்க. ஐயா வந்த பிறகு ஃப்ரீயாக லேடிஸ்கள் பூரா எல்லா பிள்ளைகளுக்குமே என்ன செஞ்சாங்க, பஸ் பாஸ் ஃப்ரீ. ஆனால் அதை சொல்ல வெட்கப்படுறாங்க. அவங்க வந்த பிறகு நம்ம நாடு நல்லா இருக்குது.
அவர் அந்த ஒரு மகளிர்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்தா அந்த பெண்கள் வந்து கஷ்ட சூழ்நிலையில அவங்க கையில் வச்சு செலவழிச்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொடுத்து மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்காக இருக்கிறாங்க. அப்புறம் கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபா அதை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு உதவியாக கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் வேலைகளுக்கு செல்லும் பெண்கள் சில நாட்கள்லாம் பஸ்ஸு கூட பைசா இல்லாமல் திண்டாடி வருவாங்க, பஸ்ஸுக்கு பைசா இல்லையே வேலைக்கு போகிறதுக்கு அப்படின்ட்டு. அதெல்லாம் நிறைவேற்றி இப்போ அந்த பெண்களுக்கு வந்து இலவச பஸ் பாஸ் அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் திரும்ப காலை உணவு திட்டம். சில பெண்கள் வந்து சில வீட்டில் வந்து பிள்ளைகளுக்கு சாப்பாடு பரிமாற கூட நேரம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அந்த குழந்தைகள் வந்து இப்போ அழகாக பள்ளியில் போய் சென்று காலை உணவு சாப்பிட்டு கொண்டு பிள்ளைகள் அழகாக படிக்கிறார்கள். இப்படி இன்னும் பல நல்ல திட்டங்களை நம்ம தளபதியார் அவர்கள் நம்மளுக்கு செய்து கொண்டு இருக்கிறார். இன்னும் மென்மேலும் அவர் ஆட்சியில் வந்து நமக்கு இன்னும் பல திட்டங்களை நம்ம மக்களுக்கு வலியுறுத்தும்படியாக நாம் உதவி செய்து அவரை பல பல முறை வெற்றி பெற செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் பாளை வடக்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருநெல்வேலி பர்கிட் மாநகரில் வைத்து நேற்று மாலை ஆறு மணிக்கு நடைபெற்றது. வரவேற்புரை வேலன்குளம் எம் கண்ணன் அவர்கள், வடக்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்கள். பொது உறுப்பினர்கள் கூட்டத்தை சம்பத் ராஜா ஒன்றிய அவைத்தலைவர் அவர்கள் தலைமை தாங்கினார். கே எம் கே மனோஜ்குமார் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், மேல புத்தனேரி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் முன்னிலை வைத்தார்கள்.
கண்ணனை பொறுத்த மட்டும் இன்றைய தினம் இங்கே கூட்டப்பட்டிருக்கின்ற கூட்டத்தை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம்.
நிகழ்ச்சியில் ரா ஆவுடையப்பன் முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர், நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளர் மண பிர ஆவுடையப்பன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள்.
நல்ல முறையில் பணியாற்றுகிறார், சிறப்பாக செய்கிறார். இயக்கத்திற்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயக்கத்துக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரரை இன்றைய தினம் இந்த பகுதியுடைய பொறுப்பாளராக தமிழர் தளபதியார் அவர்கள் நியமித்திருந்ததற்கு தலைமைக்கு நான் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மற்றும் ஆர் பாலசுப்பிரமணியன், கணேஷ்குமார், ஆதித்தன், மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் மற்றும் திருப்பதி ஜெயசீலன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அணி மற்றும் இபிஆர் ராஜா, பானுப்பிரியா, பகவதி கண்ணன், பேச்சியம்மாள், கிளை கழக செயலாளர் சங்கரபாண்டியன், சண்முகவேல், செந்தில்குமார், ஆறுமுகம், நெல்சன், கள்ளத்தியான் சமு Shanmugavel, Nagarajan, M Ramagiri Krishnan, C Sellathurai, M Vellathurai, M Mookkaiya, P Selvam, M Kumburaj, Palraj, Sekar, Joseph Raja, Paramasivan, Sudalaimani, Mariappan, Tensing, Venkatachalapathi Natarajan, Subramanian, Murugan மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டத்துடைய நோக்கத்தை எனக்கு முன்னாலே உரையாற்றிய நண்பர்கள்லாம் தெளிவாக சொன்னார். இது நெல்லை மாவட்டத்தில் மட்டும் நடக்கக்கூடிய கூட்டம் அல்ல. நெல்லை மாவட்டம் இன்றைய ஒரு முன்னோடி மாவட்டமாக தலைவர் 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 தளபதியாருடைய ஆணைக்கு ஏற்ப பல்வேறு பகுதிகளிலும் இந்த மாதிரியான ஒன்றியத்தில் ஒன்றியத்தில் நகரத்தில் பேரூர்களில் பொது உறுப்பினர் கூட்டத்தை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய கழகத்தோழர்களுடைய உணர்வுகளை அவர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவதற்காக வருங்காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை உருவாக்குவதற்காக அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை கேட்டு வாருங்கள் என்று சொன்னதின் பேரில்
நிகழ்ச்சி ஏற்பாடு பாளை வடக்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் வேலன்குளம் எம் கண்ணன் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்.
கிட்டத்தட்ட இருபத்தோரு கூட்டங்கள் இந்த மாதிரி நடத்தி உரையாற்றி
நிகழ்ச்சியில் இரண்டாயிரம் பேருக்கு அறுசுவை விருந்து அளித்தார்கள்.
இருபத்தி ரெண்டாவது கூட்டம் என்று நினைக்கின்றேன். இந்த கூட்டத்தில் வந்து நான் உங்கள் முன்னாலே உரையாற்றுகின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கின்றேன். கொடுத்தார்.
நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனேயே தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த அந்த வாக்குறுதியை நாலாயிரம் ரூபாய், நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, நான் நாலாயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று நாலாயிரம் ரூபாய் வந்த உடனே கொடுத்தார். ஆட்சிக்கு வந்த உடனே நாலாயிரம் ரூபாயும் கொடுத்தாரு. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அன்பு சகோதரிகள் அத்தனை பேருமே இலவசமாக பஸ்ஸில் போக்குவரத்து உருவாக்கி தருவேன் என்று வாக்குறுதி சொன்னார். ஆட்சி பொறுப்பை ஏற்றார். ஆட்சி பொறுப்பை ஏற்று வந்தவுடனேயே தாய்மார்கள் அத்தனை பேரும் இலவசமாக பஸ்ஸில் பயணம் செய்யலாம் என்ற சட்டத்தை நிறைவேற்றி அன்பு சகோதரிகள் அத்தனை பேருமே இன்றைய தினம் இலவசமாக பஸ்ஸில் செல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்.